அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து என் பையனுக்கு வந்து நாற்பது, அவன் பிறந்து நாற்பது நாள் ஆகுது. இதை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். எப்படின்னா, இப்போ தான் முடி இறக்குவோம், அதுதான் வந்து செலிப்ரேட் பண்ணுறதுன்னு சொல்கிறது. வந்து ஏழு அன்னைக்கு நூல்லாம் கட்டுவோம். அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிடுச்சு. வீட்டுக்கு வந்து மறுநாளே வந்து கைக்கு நூல்லாம் கட்டி செயின் அதெல்லாம் போட்டுடுவாங்க. அதுதான் நூல் கட்டுற ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிடுச்சு. இது வந்து நாற்பது. நான் வந்து என் பையனுக்கு இந்த ஷர்ட் தான் நான் எடுத்திருந்தேன். வந்து கிரே கலர் உள்ள ஷர்ட் தான் நான் போடலான்னு வச்சுருக்கேன். நல்லா குவாலிட்டியாக இருக்குது இங்கே. நான் எங்கே வாங்கினேன்னா காரைக்கால் அசுவா கிட்ஸில் தான் வாங்கியிருந்தேன். இந்த கர்ச்சீஃப் ஷர்ட்லாம் செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த சாரீ வாங்கியிருந்தேன். சாரீ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என் ஹஸ்பண்ட் இருக்கும் போதே வாங்கி கொடுத்துட்டாங்க. ஏன்னா வெளியில் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது கழிச்சு தான் வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அதனால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த ஷர்ட் தான் நான் ஆலி ஒர்க் பண்ணியிருந்தேன்.